அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து ஒரு திருமணமாகி குழந்தை தாமதமாகிற அமைப்பு. ஏன் குழந்தை இன்னும் பிறக்கலை, தாமதமாகுது, குழந்தை பிறக்குமா, எப்போ இந்த பிறப்பு குழந்தை பிறப்பு நிகழும் அப்படின்னு கேட்டு வந்த jathagam. jathagam வந்துகிட்டு இருக்கு. ரெண்டு பேரோட jathagam, ஆண் jathagam பெண் jathagam ரெண்டையுமே போட சொல்றேன். ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறக்குமா தாமதமாகுமா என்ன அமைப்பு அப்படிங்கிறத வந்து ஐந்தாம் அதிபதி, அதாவது ராசி மற்றும் லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி புத்திர காரகனான குரு, இவங்களோட வலிமையை வச்சுதான் நம்ம வந்து முடிவு பண்ணணும். இதுல வந்து எந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வச்சு எப்போ குழந்தை பிறக்கும், எந்த வயசுல பிறக்கும் அப்படிங்கிறது வந்து இல்லை பிறக்குமா பிறக்காதா, ஏன் தாமதமாகும், இல்லை சீக்கிரமா பிறந்துருமா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அதை வச்சு முடிவு பண்ணணும். அடுத்து தசாபுத்தி அமைப்புகளை வச்சு குருவனுடைய வீட்டில் அமர்ந்த கிரகங்கள், குருவுடைய தொடர்பில் உள்ள கிரகங்கள், குருவே குருவே வந்து தசாபுத்தி நடக்கும் போதோ, அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் உள்ள கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கும் போதெல்லாம் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தைய கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வரும். ஆண் பெண் ரெண்டு பேரோட ஜாதகத்தை அடிப்படையில் தான் நம்ம பலன் சொல்லணும். இப்போ வந்து jathagam வந்து ரெண்டு ஜாதகமும் இருக்குது. அதில் லக்னம் கிரகங்களோட அமைப்புகள்லாம் கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து விளக்கம் மட்டும் சொல்லிடுறேன். இப்போ பையனோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாகி அஞ்சாம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு. அதாவது லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு, அதே நேரத்தில் குருவோட பார்வையும் இருக்குது. அப்படியே ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பார்வை, லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி, ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, புத்திர காரகன், மூணு பேருமே குரு தான். அவர் வந்து லக்னத்துல திக்பலமா அதிநட்பு வீட்டுல நல்ல நிலைமையில உட்காந்துருக்காரு. இப்ப அஞ்சாம் இடத்துல உள்ள ராகுவும், அதாவது லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல உள்ள ராகுவும் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உள்ள சனியோட பார்வையை வந்து தாமதப்படுத்துது. இப்ப முப்பத்தி மூணு வயசு. அப்படியே நான் அந்த மனைவியோட ஜாதகத்துக்கு வந்துடுறேன். அவரை பார்த்தீங்கன்னா அவருக்கும் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கும் சனி பார்வை, ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கும் சனி பார்வை. லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி வந்து புதன், அவர் வந்து லக்னத்துல திக்பலமா உட்கார்ந்துருக்காரு. அதே நேரத்துல ராசிக்கு அஞ்சாம் அதிபதி வந்து குரு, புத்திரகாரகன் குரு, அவரு வந்து வலு விளக்காம தான் இருக்காரு. அவரு நல்ல நிலைமையில தான் இருக்காரு. ஆனா ரெண்டு வீட்டுக்கும் சனி பார்வை இருக்கிறதுனால குழந்தை உண்டு. அதே நேரத்துல தாமதம் தான் படுத்த முடியும். இப்போ அந்த பாவகத்தை வந்து சனியோ ராகுவோ அமர்ந்து அதை தாமதப்படுத்த தான் முடியுமோ ஒழிய பாவகாதிபதினு சொல்லக்கூடியவரோ காரகன், அதாவது குழந்தைக்கு காரகனான குருவோ வலுத்து இருக்கிறதுனால குழந்தை இல்லாமலாம் பேராதுங்க, தாமதம் தான். இந்த பொண்ணுக்கு முப்பது வயசு, அவருக்கு முப்பத்தி மூணு வயசு, தாமதம் தான். இன்னும் சொல்ல போனால் இவங்களே வந்து பிளான் பண்ணலை அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்களே இன்னும் பிளான் பண்ணலங்க, இப்போ பண்ணலாமான்னு கேட்டு வந்த jathagam தான். தசாபுத்தி அடிப்படையில தான் இதுக்கு பதில் சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த பையனுக்கு வந்து சுக்கிர தசை நடந்துட்டு இருக்குதுங்க. சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல சனியோட தொடர்புல அப்படி ஒன்றும் பெரிய விசேஷமா இல்லை. அதே நேரத்தில் புத்தி பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில செவ்வாய் புத்தி முடிஞ்சு ராகு புத்தி வரப்போகுது. இந்த வருஷம் ஆறாவது மாசம் ராகு புத்தி வரப்போகுது. குரு பார்த்த ராகு, குருவோட வீட்டுல குருவோட பார்வையில ஐந்தாம் அதிபதியா இருக்கக்கூடிய இந்த குரு பார்த்த ராகு கண்டிப்பா வந்து வாரிசை கொடுத்தே ஆகணுங்கிற அடிப்படையில இந்த வருஷம் ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் இந்த பையனுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படியே அந்த பொண்ணோட ஜாதகத்தில் இது பொருந்தி வரணும்ல. பாருங்க, இந்த பொண்ணுக்கு ராகு திசையில புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்குது. ராகு திசையில புதன் புத்தி, ராகு ஆறாம் இடத்துலதான் உட்கார்ந்துருக்காரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புத்தி வந்து புதன் ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி லக்னத்துல திக்பலமா குருவோட மூணு டிகிரி பார்வையில சுபத்துவமா இருந்து புத்தி நடத்த போறாரு. இந்த பொண்ணுக்கு இந்த வருஷம் நாலாவது மாசமே இந்த புத்தி ஆரம்பிக்குது.
புத்தி ஆரம்பிச்ச கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ரெண்டு பேத்துக்கும் நல்ல புத்திகள் நடப்புல இருக்கிறதுனால கட்டாயம் வந்து குழந்தை வந்து இந்த காலத்துல வந்து உண்டு அப்படிங்கிறதா என்னோட பதில். இது எதனால தாமதமானுச்சு, இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு ரெண்டு பேரோட jathagaத்துல எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரண jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல jathagaத்தோட வந்து நான் மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.